அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கேன். என் பொண்ணு எனக்கு முன்னாடி வந்து கிளம்பிட்டு இருக்கா பாருங்க. கிளம்பியாச்சு. முறுக்கு வந்து சுட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன் எங்கள் அக்கா. அம்மா வீட்டில் போய் சுடலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கேன். எங்கள் அம்மா வந்து ஒரு வாரமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்கே போகலையா, சரி வேலைலாம் வீட்டில் இருக்குது, வீட்டில் இருக்க வேலையை பார்க்கவே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போகவே இல்லை. சரி இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கார் போகணுன்னு சொன்னதுனால வந்து போகிறேன். நான் போயிட்டு ஒரு சாயங்காலமாக வந்துடுவேன். ஒரு 5 மணிக்கெலாம் வந்துடுவேன். 5 மணிக்குள்ளே வந்துடுவேன். அதான் கிளம்பிட்டு இருக்கேன். சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. எங்கள் அம்மா சாப்பாடு வந்து எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடு சொல்லிட்டு வீட்டுக்காரையும் கூட்டிட்டு வான்னாங்க. அவர் வரலன்ட்டாரு. சரி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு பாப்பா மட்டும் சாப்பிடல, பாப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நானும் பாப்பா மட்டும் போகிறோம். அவங்க என்னை வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க அவங்க. இப்போ வந்து முறுக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அக்காவுக்குலாம் முறுக்கே சுட தெரியாது. நானாக சூப்பராக சுடுவேன் முறுக்கு. எப்போ ஒரு 2-3 டைம் சுட்டிருப்பேன், ஆனால் நல்லா தான் வந்திருக்கு. இந்த டைமும் செஞ்சேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். யார் யார் வந்து இன்ஸ்டாகிராமில் இருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கிளம்பியாச்சு. செம்ம வெயிலாக இருக்குது, அவ்வளோ வெயில் இருக்குது. நிறைய தண்ணி மோர்லாம் வந்து குடிங்க. நல்லா உடம்பு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. இப்படி வெயிலில் போனாலே மூஞ்சில் வந்து பபுள்ஸ் மாதிரி பிம்பிள்ஸ் மாதிரிலாம் வருது, நிறைய கட்டி வருது. எனக்கு பிம்பிள்ஸ்லாம் இருக்கவே இருக்காது என் ஃபேஸில். ஆனால் இந்த டைம் வந்து என்னன்னே தெரில, கரெக்டாக இந்த மந்த் ஃபுல்லாகவே மூஞ்சிலலாம் ஒரு மாதிரி சூடு கட்டி மாதிரி நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி ஹீட்டாக இருக்குது, பார்த்து சேஃபாக இருங்க. பாப்பாவுக்கு ஒரே ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டவல் நல்ல வேளை எடுத்துகிட்டு போனேன். டவல் வந்து கேட்டால் அப்படியே பாருங்கள் எப்படி வச்சுட்டு போகிறான்ட்டு. செம்ம வெயிலாக இருக்குது. வேலை செய்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, அந்த மாதிரி வெயிலாக இருக்குது. நம்மளால இந்த கொஞ்ச நேரம் கூட இந்த வெயிலில் வர முடியல. அப்போ எவ்வளோ விவசாயங்கள்லாம் பண்ணுறாங்களே, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு அப்போ தான் நினச்சேன் நான். அந்த மாதிரி வெயில் அடிக்குது. அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சு. நானும் பாப்பாவும் வந்துட்டோம். தண்ணி வந்து ஒரு டைம் என்ன பண்ணேன், வீட்டுக்கு தான் பக்கத்தில் தான் கடைக்கு தான் போகிறதுக்கு வந்தேன். தண்ணி எடுத்துகிட்டு வரல. பக்கத்தில் உடனே என் பொண்ணு தண்ணி கேட்குறா, அதே மாதிரி தான் பண்ணுவாள். அதனால தான் பக்கத்தில் வந்தாலும் சரி தண்ணி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். படிக்கட்டு ஏறங்காட்டி எங்கள் அம்மாவை குரல் கொடுத்துட்டே வருவாள். வீட்டுக்கு வந்ததும் எங்கள் அம்மா கிட்டே போயிட்டான். நான் வீட்டில் சாப்பாடு ஊட்டினா கொஞ்சம் கூட அவன் சாப்பிடவே இல்லை. கரெக்டாக எங்கள் அம்மா ஊட்ட பார்த்து அழகாக வந்து சாப்பிட்டான். எங்கள் அக்கா பையனை கொஞ்சிட்டு இருக்கான். அவன் தூங்கிக்கிட்டே இருக்கான். என்ன தான் நீ கொஞ்சம், நான் பாட்டுக்கே தூங்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கான். உடனே எங்கள் அக்கா கிட்ட அவங்க போயிட்டா. எங்கள் அக்கா வந்து பாப்பாவை பார்த்து ஒரு வாரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா கொஞ்சிட்டு இருந்தா. வந்ததே எங்கள் அம்மா ஃபோனை எடுத்துப்பா. அவளுக்கு டச் ஃபோன் இருக்கோ இல்லையோ தெரியல, அந்த குட்டி ஃபோனை வந்து எடுத்துப்பா. ஏற்கனவே ஒரு 2-3 ஃபோனை எங்கள் அம்மா ஃபோனை உடச்சிட்டா. இந்த 3வது ஃபோன் இதையும் வந்து உடைக்கிறது தான் பிளான் பண்ணியிருக்கேன். டக்கு டக்குன்னு நானும் நைஸ் நைஸாக வாங்கி வச்சிருவேன். சாப்பாடு எங்கள் அம்மா ஊட்டிகிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் அக்கா பையன் ஏஞ்சிக்கிட்டானா அவனை பார்த்துட்டு அப்படியே முறுக்கு சுட உட்காந்துட்டேன். அரிசி மாவு பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு நெய் சேர்த்துருக்கேன். சிம்பிளாக தான் செஞ்சுருப்பேன், எதுவும் அதிகமாகலாம் செய்யலை, கொஞ்சமாக செஞ்சுருப்பேன். கடைசி அந்த ரிப்பன் முறுக்கு ட்ரை பண்ணோமா, அது வரவே இல்லை. அதனால் என்ன பண்ணேன், முறுக்கு மாதிரியே போட்டுட்டேன். தேங்காய் பால் வந்து சேர்த்து முறுக்கு மாதிரி சுட போகிறேன். என் பொண்ணு க்ளே குடு க்ளே குடுன்னு கத்திட்டு கிடக்குறா. வெறும் மாவு மட்டும் வச்சு எப்படி செய்யலாம் ரெடி பண்ணிவிட்டு தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலை ஊற்றி ஜீரகம் வந்து சேர்த்துருப்பேன். நீங்கள் வந்து அந்த ஓமம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அது இல்லாதனால நான் ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார் வச்சு தான் எடுத்திருந்தேன். நான் ஃபஸ்ட் டைம் வருதான்னு பார்த்தா அழகாக வந்துருச்சு. தட்டில் போட்டுட்டு சரி போட்டு பார்க்கலாம் பார்த்தா ஆயிலில் போடும்போது கையில் எடுக்கவே வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த தோசை கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு அழகாக வந்து தோசை என்னது ஜல்லி கரண்டி அது பேர், ஜல்லி கரண்டியில் வச்சு அழகாக போட்டதுக்கப்புறம் தான் அது வந்துச்சு. கையில் எடுக்கும்போது ஒட்டிட்டு வருது மாவு. அதுக்கப்புறம் ஜல்லி கரண்டியில் வச்சு அழகாக வந்து போட்டு அழகாக வந்துச்சு. தேங்காய் பால் முறுக்கு, ரிப்பன் முறுக்கு ட்ரை பண்ணேன். ரிப்பன் முறுக்கு எப்படின்னா கருவேப்பிலை முழு முழுசாக போட்டதுனால அந்த ரிப்பன் மாதிரி வரும் இல்லைங்களா, அதில் வந்து வரல. ஆனால் மாவு கரெக்டாக இருந்துச்சு. கருவேப்பிலை இருக்கனால மாட்டிக்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணேன், ரிப்பன் முறுக்காக போடல, வெறும் முறுக்கு மாதிரி போட்டுட்டேன். ரிப்பன் முறுக்கு மாதிரி வரல, நீட் நீட்டாக வரல, முறுக்கு மாதிரி போட்டேன். ஃபுல்லாக வந்து சுட்டு வச்சாச்சு. எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, ஆறட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டாங்க போல. ஃபுல்லாக நமுத்து போயிடுச்சு. சூப்பராக மொறு மொறுன்னு இருந்துச்சு.
நமக்கு தேவையானது மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன் நான். தேங்காய் பால் முறுக்கு தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய எடுத்துகிட்டு போகல, சப்போஸ் எங்கள் ஹஸ்பண்ட் சாப்பிட்லன்னா வேஸ்ட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் தானே சாப்பிடணும், எவ்வளோ நாள் வச்சு சாப்பிட்றது சொல்லிட்டு எனக்கு தேவையானது மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த முறுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பேக்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னோடய ட்ரெஸ் வந்து எதுவுமே இல்லையா அங்கே போட்டுக்கிறதுக்கு.
அந்த துண்டு.
சுடிதார்லாம் எடுத்துகிட்டு புர்காவை மாற்றிக்கிட்டு அப்படியே எங்கள் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. பாப்பா உடனே கீழே போயிட்டா. அவள் எப்போ நம்ம வீட்டுக்கு போவோம், எப்போ நம்ம வீட்டுக்கு போவோம் குதிச்சுட்டே இருந்தா. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் கொஞ்ச நேரம் விளையாடுவா, அவ்வளோதான். மற்றபடி நம்ம வீட்டுக்கு போகணும், நம்ம வீட்டுக்கு போகணும் அழுவா. ஏன்னா அவள் டாய்ஸ், அவள் திங்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. பசங்கள்லாம் இருக்காங்க இல்லையா விளையாடுறதுக்கு, அதை தான் எதிர்பார்ப்பா. ஆயா வீட்டுக்கு போகணும், ஆயா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் வந்துட்டார். நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அப்படியே வந்தோன்னா இங்கே கழுதெல்லாம் வந்து போயிட்டுருக்கோம். ஈவினிங் டைமில் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் ஜாமான் கழுவுற வேலை இருக்குது, சமைக்கிற வேலைலாம் இருக்குது. நைட்டுக்கு டின்னர் எதனா செய்யணும். சார்ஜ் சுத்தமாக இல்லை, சார்ஜ் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் அந்த தேங்காய் வாங்கிட்டு வந்தாங்க, உடச்சிட்ருக்கேன். தேங்காய் பால் செஞ்சுட்டு இடியாப்பம் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். மாவு வந்து வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டேன் வர பார்த்து. நிறைய பேர் வந்து கேட்டிங்க, இடியாப்ப அச்சு வந்து எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து நான் நாகூரில் வந்து வாங்கினது. கம்மி ரேட்டுக்கு தான் வாங்கியிருப்பேன். ஆனால் நான் வச்சுருக்க அந்த ஒரு அச்சு மட்டும் அழகாக இருக்கும். அது மட்டும் 80 ரூபாவோ என்னமோன்னு நினைக்கிறேன். அது ஒரே ஒரு அச்சு மட்டும் நாங்கள் வாங்கினோம். ஏன்னா அழகாக இருக்கும். அது அழகாக வந்து செய்ய பார்த்தே வந்து செம்ம வாசனையாக நல்லா மணமாக இருந்துச்சு. ஏன்னா அது வந்து பனை ஓலையில் வந்து பின்னிருக்காங்க போல். ஆனால் வாங்க பார்த்தே அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இடியாப்பம் சுட பார்த்து நல்லா வாசனை மணமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரியே தான் இருந்துச்சு. அந்த சாயை வந்து லேசாக ஒட்டுச்சு. அதாவது அந்த இடியாப்பம் செய்ய பார்த்து அந்த பனை ஓலையில் இருக்க அந்த சாயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வேக பார்த்து அந்த இது வந்து ஒட்டுச்சு. இடியாப்பம் ஒயிட் கலர் இருக்கிறதுனால ஒட்டுச்சு. அழகாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இடியாப்பம் நல்லா லேயர் லேயராக நல்லா மெலிசாக வந்துச்சு. என்கிட்ட அச்சு இருக்குல்ல, முறுக்கு சுடுறதுக்கு எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன். அதில் வந்து ஹோல்ஸ் வந்து பெரு பெருசாக இருக்குமா, அதில் வந்து எனக்கு சரியாக எனக்கு பிடிக்காது. இதுனா இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து கொடுத்தது போல், அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது போல். அதுதான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு இதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், மாவையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி நைட்டுக்கு வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது செஞ்சால் எங்கள் ஹஸ்பண்டும் சாப்பிடுவார், பாப்பாவும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் சமைக்க முடியும்னு சொல்லிட்டு அதையுமே இந்த இடியாப்பமே ரெடி பண்ணிட்டேன். தண்ணியுமே சூடாகட்டும்னு சொல்லிட்டு இட்லி சட்டில் ஊற்றி வச்சுட்டு மாவுல வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு சுடு தண்ணி போட்டு மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். இடியாப்பம் எப்படி செய்யணும்னா, மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கும். கையில் எடுத்தால் கொஞ்சம் நல்லா வரணும். அப்போ தான் வந்து இடியாப்பம் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். உரல்ல லேசாக எண்ணெய் தடவிங்க. எண்ணெய் கூட நான் தடவல, ஆனால் எனக்கு அழகாக வந்துச்சு. நீங்களே பாருங்கள்.
அப்புறம் இட்லி சட்டியில் வச்சு மூடிட்டேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். ஆவி வந்து சீக்கிரமாக வெந்துடும் இல்லைங்களா இடியாப்போன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணி தான் போட்டிருப்போம். அந்த ஆவிலேயே வெந்துடும் சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக ஒரு 2-3 ஈடு வந்து போட்டிருப்பேன் நான். தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.